துரோகத்துக்கு துரோகம்தான் வழின்னு கிடையாது. அவங்க செஞ்சத நம்ம யாருக்கும் செய்யாம இருந்தாலே போதும். ஷாலினி தூங்கி எழுந்து பார்க்க அங்க ராஜ் பக்கத்துல இல்ல. பையனையும் காணும்னு பெட்ரூம் விட்டு வெளியே வந்து தேட அங்க எங்கேயுமே அவங்கள காணோம். கடைசியா டைனிங் டேபிள்ல ஒரு லெட்டரும் சில டாக்குமெண்ட் மட்டும்தான் இருந்துச்சு. என்னன்னு புரியாம ஷாலினி அதை திறந்து பார்க்க, அன்புள்ள காதல் மனைவி ஷாலினிக்கு, உன்னோட ராஜ், இல்ல இல்ல கணவனா இருந்த ராஜ், காதலிக்கும் போது நீதான் உலகம்னு ரொம்ப கண்மூடித்தனமா இருந்துட்டனோன்னு நினைக்கிறேன். உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா அதை நீ ரொம்ப நாளா சுக்கு நூறா உடைச்சுக்கிட்டு இருந்திருக்க. அது தெரியாம எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது என்ன நினைச்சு எனக்கு சிரிப்பு தான் வருது. எப்படி எனக்கு இவ்ளோ பெரிய துரோகத்தை உன்னால செய்ய முடிஞ்சது? உனக்கு என் கூட வாழ பிடிக்கலனா பிரிஞ்சு கூட போயிருக்கலாம். என்ன ஒரு பொம்மையா பயன்படுத்திக்கிட்டு இன்னொருத்தன் கூட எதுக்கு? எனக்கு எல்லா விஷயமும் வீட்டுக்கு வந்தப்பவே தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். நீங்க ஒன்னா இருந்தத தமிழும் பார்த்துட்டான். நம்ம பையன் என்கிட்ட கேக்குறான், அம்மாவும் அந்த அங்கிளும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. ஒரு அப்பாவா நான் என்ன பதில் சொல்றது? நீ பண்ண துரோகத்தை மனசுல வச்சுக்கிட்டு என்னால உன் கூட வாழ முடியாது. உன் பக்கத்துல இருக்க இருக்க நம்ம பையன் எனக்கு தான் பிறந்தானான்னு சந்தேகம் வந்துடுமோன்னு பயமா இருக்கு. நீ நினைச்சதை பண்றதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உன்ன நீ ஏன் இப்படி பண்ணுனன்னு கேக்குறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. உனக்கு பிடிச்சதை பண்ணு, யார் கூட இருக்கணுமோ அவங்க கூட சந்தோஷமா இரு. நானும் என் பையனும் இனிமே உன் வாழ்க்கையில வர மாட்டோம். வீட்டை உன் பேருக்கு மாத்தி எழுதிட்டேன். டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டாச்சு. Good bye my love. அன்னைக்கு அந்த வீட்டை விட்டு வந்ததுதான். அப்பா என்னோட கேள்விக்கு பதிலே சொல்லல. விவரம் புரியுற வயசுக்கு அப்புறம் எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அம்மாவோட முகம், இல்ல இல்ல, அவங்க முகம் எனக்கு மறந்து போச்சு. அம்மா இல்லாம குழந்தைங்க வளர்றது ரொம்ப கஷ்டம் அங்கிள். மத்த பசங்க அம்மாவோட இருக்கும்போது எனக்கும் ஏக்கமா இருக்கும். ஆனா விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படிப்பட்ட அம்மா இல்லாம இருக்கிறதே நல்லதுன்னு தோணுச்சு.
ஒரு பொண்ணா வேறொரு வாழ்க்கையை தேடி அவங்க போகலாம், அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதுக்காக எதுக்கு எங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணணும்? என்ன ஏன் பெத்துக்கணும்? வேறொரு வாழ்க்கை பிடிச்சிருந்தா டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கலாமே. சாகுற வரைக்கும் அப்பாவுக்கு அந்த துரோகத்தோட வலி இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்பா எனக்கு அம்மாவா இருந்தாரு. I love my dad. அவங்க மேல இருக்கிற வெறுப்புல என்னோட பொறப்பையே சந்தேகப்பட்டிருந்தா ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர்ந்திருப்பேனோ என்னவோ. சரி விடுங்க, என்னை பத்தி இவ்வளவுதான். உங்க பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லாம வாழ்க்கை முழுக்க கடைசி வரைக்கும் பார்த்துப்பேன். என்னை நம்பி தாராளமா உங்க பொண்ணு கொடுக்கலாம். முடிவு உங்க கையில. உங்க அப்பா பிறந்த ஊரு? தர்மபுரி அங்கிள். திடீர்னு மதியோட அத்தைக்கு ஃபிக்ஸ் வர எல்லாரும் பதட்டமாயிட்டாங்க. தமிழ் டாக்டருங்கிறதுனால எப்பவும் கைவசம் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வச்சிருப்பான். உடனே அதுல இருந்து ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து அவங்களுக்கு போட்டு விட்டான். இந்த நேரத்துல அவங்க நார்மலாக, ஒன்னும் பிரச்சனை இல்லை அங்கிள், அடிக்கடி வரதுதான் நினைக்கிறேன், ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க உங்க முடிவை யோசிச்சு சொல்லுங்க அங்கிள். போயிட்டு வரேன் ஆண்டி. மதி போயிட்டு வரேன். அவன் எல்லாருக்கும் சொல்லிட்டு கிளம்ப போக, உங்களுக்கு ஒரு தடவை கூட உங்க அம்மாவை பார்க்கணும்னு தோணலையா? அட்லீஸ்ட் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க. விருப்பத்தோட பெத்திருந்தா என்ன தேடி அவங்க வந்திருக்கலாமே. வேண்டா வெறுப்பா பெத்தவனை எதுக்கு தேடி வர போறாங்க? அப்புறம் நான் மட்டும் ஏன்? தமிழ் அங்கிருந்து தன்னோட வேலைக்கு கிளம்பி போயிட்டான். 2 நாள் அப்படியே கடந்து போக நைட்டு 12 மணிக்கு மதி கிட்ட இருந்து போன். காலை எடுக்க, தமிழ் எங்க இருக்க? என்னடி கேள்வி இது, வீட்டுலதான். உடனே கேஜி ஹாஸ்பிட்டலுக்கு வா. தூக்கம் தெளிஞ்சு எழுந்து உட்கார்ந்த தமிழ், என்ன ஹாஸ்பிட்டல் எதுக்கு? யாருக்கு என்ன ஆச்சு? தமிழ் கேள்வி கேட்காத, கொஞ்சம் சீக்கிரம் வா, எங்க அத்தைக்கு தான் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டா. தமிழும் மதி பதட்டமா இருக்கிறதுனால உடனே கிளம்பி அவ சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனான். அங்க மதியும் அவளோட அப்பா அம்மாவும் ஐசியூ முன்னாடி இருக்க, மதி என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க? தமிழ் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. She count her last breath. ஓரமா இருந்த மோகனா தமிழ் கிட்ட, தம்பி ஒரே ஒரு டைம் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு வரீங்களா தம்பி, ப்ளீஸ் எனக்காக. அவ உங்ககிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறா. என்ன என்கிட்டயா? தமிழ் ஏன் எதற்கென்று கேட்காம அவங்க கிட்ட பேச போனா. மதியோட அத்தை படுத்திருக்க அது தமிழுக்கும் கஷ்டமா இருந்தது. மா, நீங்க என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களா? மோகனா ஆண்டி சொன்னாங்க, சொல்லுங்கம்மா. அவனோட அம்மா அந்த வார்த்தை அவங்களுக்கு ரொம்ப கனமான உணர்வு தந்துருச்சு. கண்ணுல இருந்து கண்ணீர் வர ரொம்ப உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழோட கைய நடுக்கத்தோட தன்னோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன முதலும் கடைசியுமான வார்த்தை, என்ன மன்னிச்சிடுப்பா. அடுத்த கணமே அவங்க உயிர் அந்த பூத உடல்ல இருந்து பிரிஞ்சு போயிடுச்சு. தமிழுக்கு அவங்க எதுக்காக மன்னிப்பு கேட்டாங்கன்னு புரியல, எதுக்காக அவன்கிட்ட கடைசியா பேசணும்னு கேட்டாங்கன்னு புரியல. இறந்தவங்க கிட்ட ஏன் எதுக்குன்னு கேட்கவும் முடியாது. அப்படியே குழப்பத்தோட வெளியே வந்தவன் மதி குடும்பத்தை ஒரு முறை பார்த்துட்டு அவங்க இல்லைன்றதை மட்டும் சொன்னான். அவங்களோட இறுதி சடங்கு அடுத்தடுத்து வேகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு கடைசியா இறுதி மரியாதை செய்ய யார் இருக்காங்கன்னு வந்தவங்க கேட்க அருணாச்சலம் கை காமிச்சது தமிழதான். தமிழ் அதிர்ச்சியோட அருணாச்சலத்தை பார்க்க, அவங்க உனக்கு அம்மா முறைதான், தயங்காம செய்ப்பா. அவர் சொன்னதும் தட்டி கழிக்க அவனுக்கும் மனசில்ல. எல்லா சடங்கும் முடிஞ்சு வீட்ல மதி, மதியோட அப்பா அம்மா, தமிழ் மட்டும் இருக்க தமிழ் மனசுல இருந்த அந்த சந்தேகத்தை கேட்டுட்டான். ஆண்டி, அவங்க கடைசியா என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. எனக்கு எதுக்குன்னு புரியல. ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? மோகனா அவன் கேட்ட கேள்வியில கண் கலங்கிட்டாங்க. கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, தப்பு செஞ்சவங்க பண்ணுன தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க, வேற என்ன செய்ய முடியும்? ஆ ஆண்டி, எனக்கு புரியல. அவ மதிக்கு அத்தை மட்டும் இல்லப்பா, உனக்கு அம்மா, உன்னை பெத்த அம்மா. அம்மான்னு கேட்டதும் தமிழுக்கு அதிர்ச்சி தான். ஆனா கொஞ்சம் கூட அவன் கண்ணுல எந்த ஒரு உணர்ச்சியும் இல்ல. என்னப்பா அதிர்ச்சியா இருக்கா? அவ உன்னோட அம்மா ஷாலினி பண்ணுன துரோகம் கண்ணு முன்னாடி எமனா வந்தா என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு நான் உங்க அம்மாவை பத்தி ஏன் தெரிஞ்சுக்கலன்னு கேட்டனே, நீங்க ஒரு பதில் சொல்லிட்டு போனீங்களே, வேண்டா வெறுப்பா பெத்த பையனை ஏன் தேடி வர போறாங்கன்னு. எப்படிப்பா தேடி வருவா? அதான் நீங்க அவளை விட்டு போனதுக்கு அப்புறம் வாழ்க்கை முழுக்க நரகமாயிடுச்சே. அன்னைக்கு அந்த லெட்டரை படிச்சவ
அன்னைக்குதான் அவ செஞ்ச தப்பு உறுத்துச்சோ என்னமோ.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க பைத்தியக்காரி மாதிரி தேடி அலைஞ்சா. அவளை நாங்க எப்படி பார்த்தோம் தெரியுமா? ஒரு பிச்சைக்காரிய விட மோசமா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு. அந்த நாளை நினைச்சு கூட பார்க்க முடியல. நாங்க ரெண்டு பேரும் தான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் விசாரிச்சோம். அவ பண்ணின தப்பு எல்லாத்தையும் சொல்லி அழுதா. திரும்ப திரும்ப அவ சொன்ன ஒரே வார்த்தை தமிழ் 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 மட்டும்தான். நானும் இவரும் தான் உங்க அம்மா கிட்ட பேசி உங்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோன்னு சமாதானப்படுத்தி வச்சோம். நீங்க எங்க தேடியும் கிடைக்கல. ஒரு கட்டத்துல உங்க அம்மாவுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு. வீட்ல உன்னோட ட்ரெஸ்ஸ வச்சுக்கிட்டு உன்கிட்ட பேசுற மாதிரியே பேசுவா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கும். கஷ்டம் தாங்காம ஒரு நாள் தூக்கு மாட்டிக்கிட்டா. அந்த சமயம் நாங்க அவளை பார்க்க தான் வந்தோம். அன்னைக்கு மட்டும் நாங்க லேட்டா வந்திருந்தா அவ அன்னைக்கே செத்துருப்பா. அப்போ வீல் சேர்ல உட்கார்ந்தவ தான். இப்ப சொல்லு, இப்பவாச்சும் அம்மா ஷாலினிய மன்னிப்பியா? ஒரு பொண்ணு புருஷனுக்கு துரோகியா இருக்கலாம்பா, வேற யாருக்கு வேணாலும் கெட்டவளா இருக்கலாம். ஏன் அவ தாசியா கூட இருக்கட்டுமே, ஆனா பெத்த பிள்ளைக்கு அம்மாவாதான்ப்பா இருப்பா. தமிழ் எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டல. ஒரு வெற்று புன்னகையோட, என்னோட குழப்பத்தை தீர்த்து வச்சதுக்கு thanks aunty. அவங்கள மன்னிக்கிறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் நான் யாரு? எனக்கு அம்மாவா இருந்து சந்தோஷம்தான். பெத்துட்டாங்க, வாழ்ந்துட்டு இருக்கேன். அவங்கள யாரு மன்னிக்கணுமோ அவரே இப்போ உயிரோட இல்ல. நான் மட்டும் மன்னிச்சு என்ன பண்றது? அம்மா பாசம் செத்து போய் ரொம்ப நாளாச்சு. அவங்க பண்ண துரோகத்தை அப்பா மறந்து போகல, கடந்து போயிட்டாரு. நான் அவங்களுக்கு கொல்லி போட்டது கூட மதியோட அத்தை அந்த எண்ணத்துல மட்டும்தான் எப்பவுமே. அவங்கள நானும் கடந்து போயிட்டேன். என்ன நீங்க கல்லஞ்சக்காரனா கூட நினைச்சுக்கோங்க, தப்பு இல்ல. துரோகம் அதை செய்யறவங்களுக்கு சாய்ஸ், ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். தம்பி, அம்மா விஷயத்த மறைச்சதுக்காக என் பொண்ணு மதி என்று அவர் ஆரம்பிக்க, அங்கிள் அவங்க பண்ணதை நான் எப்பவும் என்னோட மதிக்கு பண்ண மாட்டேன். இப்ப புடிச்சிட்டு இருக்கிற கைய சாகுற வரைக்கும் விட மாட்டேன். அவங்க விட்ட மாதிரி கிடைச்ச பொக்கிஷத்தை நான் எப்பவும் உதாசீனப்படுத்த மாட்டேன். காதல்னா காதல் மட்டும் இல்ல, it's about loyalty, நம்பிக்கை, அன்பு, பாசம் எல்லாமே தான். ஒரு தடவை உடைச்சத திரும்ப ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்பிக்கை கொடுத்து ஒரு காதலை உடைச்சிடாதீங்க. முற்றும்.